ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். தேவஜனமே, இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போற ஒரு தலைப்பு, எந்த ஜனத்துக்கும் இல்லாத ஆசீர்வாதங்கள் உன்மேல் வருகிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த பரிசுத்த வேதாகமத்துல நம்ம வாசிக்கும் பொழுது உபாகமம் 28:1 வாசிக்கிறோம். என்னுடைய வார்த்தையின்படி நீ உண்மையாய் செவி கொடுத்தா பூமியில் உள்ள சகல ஜாதிகளை பார்க்கல உன்னை மேன்மையா வைப்பேன். கர்த்தர் எந்த இடத்துலையுமே பரிசுத்த வேதாகமத்தை ஒரு அற்புதங்களின் புத்தகம்னே நம்ம சொல்லலாம். அவருடைய வார்த்தையின்படி செய்கிற அவருடைய ஜனங்களுக்காக அவர் வழக்காடுகிறவர், அதிபதிகளா உயர்த்துகிறவர். சின்னவன் ஆயிரமோ சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான் அப்படின்னு நம்ம ஏசாயா புஸ்தகத்துல வாசிக்கிறோம். கர்த்தர் அவருடைய ஜனங்களை உலகத்தின் ஆசீர்வாதம், உன்னதங்களுக்குரிய ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம், இது ஒன்றாகிலும் குறைபடாம நம்மளை ஆசீர்வதிக்கிறவர். நமக்கு மேலான ஆசீர்வாதமே இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்துவின் மூலமா பாவங்களிலிருந்து ரட்சிப்பு, வியாதிகள்ல இருந்து ரட்சிப்பு, சாபங்கள்ல இருந்து ரட்சிப்பு, நித்திய நரகத்திலிருந்தும் பாதாளத்திலிருந்து ரட்சிப்பு, பிசாசுடைய கிரியைகள்ல இருந்து தேவன் நமக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். அவருடைய ஜனத்தை போல வசனத்தின் பிரகாரம் கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. அவருடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கிறதுன்னு சொன்னா அவருக்கு அவ்வளவு பிரியம். பல தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏன் ஆசீர்வாதம் தடையாகுதுன்னு சொன்னா, நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத போது, விசுவாசிக்காத போது பல நன்மைகளை நம்ம காத்திருக்க வேண்டியதாகவே இருக்கு. அந்த காத்திருக்கிற நாட்கள்ல தான் தேவன் அவருடைய வார்த்தையை கொண்டு நம்மளுடைய வழியை சரிப்படுத்துகிறார். சரி, பரிசுத்த வேதாகமத்துல இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற ஒரு ஆசீர்வாதத்தின் பகுதியை நம்ம தியானிக்க போறோம். வாசிக்கலாம். உபாகமத்தின் புஸ்தகம் 33வது அதிகாரம் 12வது வசனம்.
பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன்.
இந்த பென்யமீன் யார் அப்படின்னு சொன்னா, யாக்கோபுடைய 12வது மகன் தான் பென்யமீன். பொதுவா முதல் பிள்ளைகளுக்கு அதிக ஆசீர்வாதம் வருகிறது இயல்பு. சின்னவன் ஆயிரமோ சிறியவன் பலத்த ஜாதியுமாவான் அப்படிங்கிற வசனத்தின் பிரகாரம் அந்த 12 கோத்திரங்கள்லயே பென்யமீன் தான் கடைசி பையன். ஆனா மோசே கடைசி நாட்கள்ல அவர் பெரிய ஒரு தீர்க்கதரிசி. உபாகமத்தின் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், அவர் கடைசியா ஆண்டவர்னால எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு முன்னாடி இஸ்ரவேல் ஜனங்களை மனசார ஆசீர்வதிக்கிறார். அப்போ ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் தனிப்பட்ட விதங்கள்ல ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். இந்த பென்யமீனை ஆசீர்வதிக்கும் பொழுது அவர் சொன்ன வாக்குத்தத்தம் தான் இது. இந்த வாக்குத்தத்தை இன்னைக்கு தேவன் நமக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு இந்த பென்யமீன் பிரியமானவன். இந்த உலகத்துல எத்தனை மனுஷர்கள் இருந்தாலும் கர்த்தருக்கு பிரியமானவர்கள் அவரை நோக்கி கூப்பிட்டா உடனே அவர்களுக்கு செவி கொடுக்கிறார்.
தானியேலுடைய புஸ்தகத்துல நம்ம வாசிக்கிறோம். அவர் 21 நாள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் பொழுது 21வது நாள் தேவதூதன் அவருக்கு பதிலை கொண்டு வருவார். அப்ப அந்த தேவதூதன் தானியேலுக்கு சொல்லுகிற வார்த்தை, நீ வேண்டிக் கொள்ள தொடங்கும் போதே ஆண்டவர்கிட்ட கட்டளை வெளிப்பட்டுருச்சு. ஏன்னா நீ கர்த்தருக்கு பிரியமான தேவஜனமே. ஆண்டவருக்கு நம்ம பிரியமா இருக்கிறோம்னு சொன்னா ஆண்டவருடைய கண்கள் என்னாலும் நம்ம மேல இருக்கும். எபேசியர் புஸ்தகத்துல 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்தின் மூலமா பழைய ஏற்பாட்டுல பென்யமீனை கர்த்தர் பிரியமா இருக்கிறாருன்னு சொன்னா, பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை விட புதிய ஏற்பாட்டுல அவருடைய பரிசுத்தவான்களா இருக்கிற நம்ம அதை விட ஆண்டவருக்கு பிரியம். ஏன்னா பழைய ஏற்பாட்டுல மிருகத்துடைய ரத்தத்தினால அவர்கள் சுத்திகரிக்கப்பட்டாங்க. ஆனா புதிய ஏற்பாட்டுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தினால நாம கழுவப்பட்டிருக்கிறதுனால உண்மையாகவே நம்ம தேவனுக்கு பிரியமானவர்கள். உபாகமத்துல அதுக்கு அடுத்த வசனத்தை தொடர்ந்து வாசிங்க.
அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான்.
முதல்ல கர்த்தருக்கு அவன் பிரியமா இருப்பான். ரெண்டாவது அவரோட கூட சுகமாய் தங்கி இருப்பான். தேவஜனமே, இன்னைக்கு எத்தனையோ பேர் வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆலயத்துக்கு வருவதற்கு நேரம் இல்லை, வீட்டில் ஜெபிக்க நேரம் இல்லை, வேதத்தை வாசிக்க நேரம் இல்லை, ஆண்டவருடைய சத்தத்தை வார்த்தையை கேட்க நேரம் இல்லை. ஆனா கர்த்தருக்கு பிரியமான இந்த பென்யமீனை குறிச்சு வரக்கூடிய தீர்க்க தரிசனம், நீ கர்த்தருக்கு பிரியமானவன், அவரோட கூட நீ சுகமாய் தங்கி இருப்ப. இன்னைக்கு எத்தனை வியாதி தேசங்கள்ல, உடம்புல மட்டும் ஆரோக்கியம் இல்லை, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆவியில ஆத்துமாவில சரீரத்திலையும் தேவன் சுகத்தை கட்டளை இடுகிறார். இன்னைக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், நீ ஆண்டவரோட கூட சுகமாய் நீ தங்கி இருப்ப. ஆண்டவரோட சமூகத்துல நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு காத்திருக்கிறோமோ அது எல்லாமே தேவன் இனிமையான பிரசன்னங்களாய் மாற்றுவார். மூன்றாவது ஆசீர்வாதத்தை தொடர்ந்து வாசிங்க.
அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி.
அந்த பென்யமீன் கோத்திரத்தை என்னாலும் காப்பாற்றுவார். இந்த உலகத்துல பல உறவுகள் நமக்கு வாக்கு கொடுக்குறாங்க. கடைசி வரைக்கும் நான் உன் கூட இருப்பேன், கடைசி வரைக்கும் நான் உன்னை காப்பாற்றுவேன். ஏதாவது ஒரு இடத்துல நண்பர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், அல்லது குடும்பத்தினராகட்டும், அவங்க நமக்கு வாக்கு கொடுப்பாங்க. நான் உனக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்குறேன், நான் இதை செய்கிறேன், நான் இந்த திருமணத்தை பண்ணி வைக்கிறேன், நான் இந்த காலேஜில் உனக்கு அட்மிஷன் வாங்கி கொடுக்குறேன், நான் இந்த வேலை வாங்கி கொடுக்குறேன், இப்படி பல வாக்குத்தத்தங்களை கொடுக்கலாம். ஆனா சூழ்நிலைகள் சாதகமா இருக்கும்போதே அவங்க அந்த உதவி செய்யறது கஷ்டமான விஷயம்தான். ஆனா சூழ்நிலைகள் எதிர்மறையா இருக்குன்னா யார் அந்த வாக்கை காப்பாற்ற முடியும்? ஒன்றும் இல்லை. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கொரோனா அப்படிங்கிற வியாதி உலகமெங்கும் உள்ள எல்லா மக்களையும் வீட்டுக்குள்ள முடக்குச்சு. அந்த சூழ்நிலையில தாய் தகப்பன் இறந்ததுக்கே பிள்ளைங்க போக முடியல. குடும்பத்துல எல்லா உறவுகளையும் திருமணத்துல பிரிச்சது, மரண நேரங்கள்ல பிரிச்சது.
இன்னைக்கு அத்தனை பேரையும் வீட்டுல உட்கார வச்சது. அந்த மாதிரி சூழ்நிலைகள் எதிர்மறையா வரும்னா யாருக்கு யார் உதவ முடியும்? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என்னாலும் நான் காப்பாற்றுவேன். எந்த சூழ்நிலையா இருந்தாலும், உனக்கு சரீர சுகவீனமோ பலவீனமோ ஏற்றமோ தாழ்வோ எல்லா நேரங்களிலும் கர்த்தர் நம்மளை நேசிச்சு காப்பாற்றுகிறவர். அடுத்த வாக்குத்தத்தத்தை வாசிங்க தொடர்ந்து.
அவன் எல்லைக்குள்ளே வாசமாய் இருப்பார் என்றான்.
இந்த 12 கோத்திரங்கள்ல 11 கோத்திரத்துக்கும் இல்லாத ஒரு மேலான ஆசீர்வாதம் இந்த பென்யமீனுக்கு வந்துச்சு. என்னவா? இந்த பென்யமீனுடைய எல்லைக்குள்ள கர்த்தர் வாசமா இருப்பாராம். தேவஜனமே, மோசேவுக்கு பின்னாடி யோசுவோடைய தலைமையில இந்த 12 கோத்திரமும் கானான சுதந்திர விதமா பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும் பொழுது இந்த பென்யமீனுடைய எல்லைக்குள்ளதான் எருசலேம் பட்டணம் வந்துச்சு. இந்த எருசலேம் பட்டணத்துலதான் மகாராஜாவின் நகரம்னு சொல்லப்படுகிற தேவனுடைய ஆலயம் இந்த எருசலேம்ல தான் கட்டப்பட்டுச்சு. இந்த தீர்க்க தரிசனம் அப்படியே பென்யமீனுக்கு நிறைவேறுச்சு. பென்யமீனுடைய எல்லையில தான் இந்த எருசலேம் இருக்கிறது. இன்னைக்கு புதிய ஏற்பாட்டுல அதை விட 1 கொரிந்தியரின் புஸ்தகத்துல 3வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கலாம்.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
இந்த பென்யமீனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இன்னைக்கு தேவன் நமக்கு வாக்குத்தத்தங்களுக்கும் மேலாக உறுதிப்படுத்துகிறார். இந்த பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமானவன், அவரோட கூட சுகமாய் தங்கி இருப்பான். அவரோட எல்லா நாளும் அவனை அவர் காப்பாற்றுவார். அவனுடைய எல்லைகளுக்குள்ள அவர் வாசமாயிருப்பார். தேவஜனமே, இன்னைக்கு அதை விட மேல இந்த 1 கொரிந்தியர் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், கர்த்தருடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் அறியாமல் இருக்கிறீர்களா? பென்யமீனுடைய எல்லைக்குள்ளதான் கர்த்தருடைய ஆலயம் இருந்துச்சு. ஆனா இந்த புதிய ஏற்பாட்டுல நமக்குள்ள தேவன் அந்த பரிசுத்த ஆலயத்தை கொண்டு வந்திருக்கிறார். தேவஜனமே, எந்த ஜனத்துக்கும் கிடைக்காத ஒரு ஆசீர்வாதம். இன்னைக்கு எத்தனையோ ஜனங்கள் கடவுளை தேடிக்கொண்டே இருக்கிறாங்க. அங்க இருப்பாரா, இங்க இருப்பாரா, இங்க பேசுவாங்களா, அங்க பேசுவாங்களா, இந்த கோயிலுக்குள்ள போக முடியுமா? தேவஜனமே, கடவுளை இன்னைக்கு அநேகம் ஜனங்கள் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா தேவன் எந்த ஜனத்துக்கும் இல்லாத ஒரு ஆசீர்வாதம், பரிசுத்தர் நமக்குள்ள இன்னைக்கு வாசம் பண்ணுகிறாரே. எந்த ஜனத்துக்கும் இல்லாத ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால இந்த ஆலயத்தை ஒருபோதும் தீட்டாக்காதீங்க. சீசர்கள்ட்ட புதிய ஏற்பாடு புஸ்தகத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட கேட்கிறாங்க, உங்க சீசர்கள் கை கழுவாம சாப்பிட்றாங்களே, இது சரியா அப்படின்னு சொல்லி அவரை சோதிக்கும்படி கேட்கிறாங்க. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, கை கழுவாம ஒரு மனுஷனுடைய வாய்க்குள்ள போறது ஆசன வாய் வழியா வெளியில வந்துரும்பா. ஆனா அது ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்தாது. இருதயத்திலிருந்து புறப்படுகிற பொல்லாத சிந்தனை, விபச்சார எண்ணம், களவு, அக்கிரம சிந்தை, இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதே ஒரு மனுஷனா தீட்டுப்படுத்தும். தேவஜனமே, கர்த்தருடைய ஆவி இன்னைக்கு உங்களுக்குள்ள வாசமாய் இருக்கிறபடியினால இந்த ஆலயத்தை பரிசுத்தமா பாதுகாத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் நமக்குள்ள இருந்தா நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? எந்த நன்மையும் ஆசீர்வாதமும் நமக்கு தடையாக முடியும். தேவஜனமே, உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவரை நீங்க பரிசுத்தமா பாதுகாத்து கொள்ளுங்க. அவர் பெருகவும் நீங்க சிறுகவும் ஒப்பு கொடுங்க. எந்த ஜனத்துக்கும் இல்லாத ஆசீர்வாதங்களை தேவன் உங்க வாழ்க்கையில, உங்க சந்ததிகளுடைய வாழ்க்கையில கட்டளையிடுவார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, எந்த ஜனத்துக்குமே இல்லாத ஒரு ஆசீர்வாதம் உங்க ஜனங்கள் மேல நிர்வகிக்கிறவரப்பா. பழைய ஏற்பாட்டு காலகட்டங்கள்லயே உங்க ஜனங்க மேல அதிகமா உரிமை பாராட்டி என் ஜனம் என் ஜனம்னு சொல்லி ஆசீர்வதிச்சீங்க. ஆனா புதிய ஏற்பாட்டுல அதற்கும் மேலா உம்முடைய ஜனங்களுக்கு உம்முடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்து உங்க அன்பை வெளிப்படுத்தினீங்க. உங்க குமாரனாகிய கிறிஸ்துவும் அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தினால தகப்பனே ரத்தத்தை விலையா கொடுத்து எங்களை மீட்டார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாய் சகல ஆசீர்வாதங்களும், ரட்சிப்பு, அபிஷேகம், நித்திய ஜீவன், எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்திருக்கிறீர் அப்பா. அதற்கு மேலாக உம்முடைய பரிசுத்தாவியும் கொடுத்திருக்கிறீர். எந்த ஜனத்துக்கும் இல்லாத ஆசீர்வாதங்களை தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அதை நாங்க பாதுகாத்து முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க கிருபத்தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, பொக்கிஷத்தை யாருமே சீக்கிரமா தொலைச்சிட மாட்டாங்க. தேவன் நமக்கு பொக்கிஷமாய் இருக்கிறார். ஒருபோதும் இழந்து போகாதபடி முடிவு பரியந்தம் நிலைத்திருங்க. கர்த்தர் எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு கொடுப்பாராக. ஆமென். God bless you.